Hello friends, welcome to my channel. Today வீடியோவில் பட்டாணி biriyani செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பாசுமதி ரைஸ் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. நான் இதே கப்பில் ரெண்டு தடவை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயத்தையும் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பட்டாணி அரை கப் எடுத்திருக்கேன். ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தால் நீங்கள் அதையே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. புதினாவையும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அஞ்சு பச்சை மிளகா மீடியம் சைஸ், நாலு பல் பூண்டு தோல் உரிக்காதது, ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. அது கூடயே மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், அஞ்சுலேருந்து ஆறு லவங்கம், ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி அதில் உள்ள கொட்டையை நீக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த பிரியாணிக்கு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் லைட்டாக சூடானதும் நாம் எடுத்து வச்சுருந்த பட்டை, லவங்கம், ஏலக்காவை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நாம் அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறப்பயே தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கிட்ட உப்பு எடுத்திருக்கேன்.
தண்ணி சேர்க்குறப்ப மட்டும் எப்பயுமே நம்ம எந்த பவுலில் அரிசி அளந்தோமோ அதே பவுலில் தண்ணி சேருங்க. அப்போ தான் நம்மளுக்கு குழையாமல்.